தமிழ்நாட்டு அரசியலை விட புதுச்சேரி அரசியல் தான் திடீர்னு பரபரப்பா ஆகிடுச்சு. துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை மாத்தணும்னு ஆளும் காங்கிரஸ் கூட்டணி பல வகையான போராட்டங்களை நடத்திக்கிட்டு வந்த நிலையில திடீர்னு கிரண்பேடி பதவியை காலி பண்ணி எல்லா தரப்புக்கும் அதிர்ச்சி கொடுத்துச்சு மத்திய அரசு. அடுத்த ஏற்பாடு செய்யற வரைக்கும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கிற தமிழிசை தான் புதுச்சேரியையும் கூடுதல் பொறுப்பா பாப்பாருன்னு குடியரசுத் தலைவர் உத்தரவு போட்டுட்டாரு. இத பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க புதுச்சேரி காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்காரங்க. இது தங்களது ஜனநாயக ரீதியிலான போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு முதலமைச்சர் நாராயணசாமி.
இந்த வெற்றி முழுமையாக எங்களுடைய மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகளை மட்டுமல்ல, புதுச்சேரி மாநில மக்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி மாநில மக்களுடைய உரிமை காப்பாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமை நாங்கள் செய்திருக்கிறோம். புதுச்சேரி மாநில மக்களுடைய உரிமை இப்பொழுது காக்கப்பட்டிருக்கிறது.
தமிழிசை சவுந்தரராஜன் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எப்படி நடந்துக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, சொல்ல விரும்புறீங்க?
அவர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேச சட்டத்தின் அடிப்படையிலும் விதிமுறைகளுடைய அடிப்படையிலும் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிரண்பேடி நீக்கத்தை முழுமையா கொண்டாட முடியாம ஒரு ராஜினாமா குண்டு வந்து விழுந்தது புதுச்சேரி காங்கிரஸ் மேல.
காமராஜ் நகர் தொகுதி எம்எல்ஏ ஜான்குமார் தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சு முதலமைச்சர் நாராயணசாமிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு.
ஆட்சியை வந்து ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க வலியுறுத்துறாங்க. நீங்க உங்களை
இப்பதானே சொன்னேன் நான். ஏங்க என்ன சொன்னேன் நான்? இந்திய அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லிருக்குதோ அதன் விதிப்படி நடப்பாங்க.
அந்த மெஜாரிட்டியை இழந்துட்டு இருக்கு. நீங்களும் 24 14 இடத்துல இருக்கீங்க, எதிர்கட்சிகளும் 14 இடத்துல இருக்குங்கிறாங்க. நீங்க
சட்டமன்றத்தில் எல்லாம் முடிவு செய்யப்படும்.
இதனால தேர்தல் வரைக்கும் ஆட்சியில இருக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு காங்கிரசுக்கு. இருந்தாலும் நம்பிக்கையை விடாம கூட்டல் கழித்தல் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க புதுச்சேரியில இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களும் தலைவர்களும். புதுச்சேரி அரசியல் இப்படி போயிட்டு இருக்கிறப்போ தமிழ்நாட்டு அரசியல் வேற லெவலுக்கு மாறிக்கிட்டு இருந்தது. தேர்தல் எப்போ நடத்துறது, எப்படி நடத்துறதுன்னு அதிகாரிகள் ஒரு பக்கம் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால முடிஞ்ச வரைக்கும் பிரச்சாரம் செஞ்சிடுவோம்னு இரண்டு பெரிய கட்சிகளும் முட்டி மோதிக்கிட்டு இருந்தாங்க. தமிழக இடைக்கால பட்ஜெட்டு 23ஆம் தேதி தாக்கல் செய்ய போறதா அறிவிப்பு வெளியாகி இருக்கு. பட்ஜெட்ல அறிவிப்புகள் எதுவும் செய்ய முடியாட்டாலும் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ஏதாவது அறிவிப்புகளை வெளியிட்டு அதிரடி கொடுப்பாருன்னு அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கறாங்க. அப்படி ஏதாவது அறிவிப்புகள் வந்துட்டா என்ன செய்யறது அப்படிங்கிறத நினைச்சு திமுக தரப்பு கதி கலங்கிட்டு இருக்கு. வெளிப்பார்வைக்கு எதை பத்தியும் கவலைப்படாம வீரமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் சசிகலா அரசியலை நினைச்சு உள்ளூர நடுங்கிட்டு இருக்காராம் எடப்பாடியாரு. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காராம் முதலமைச்சர். முதலமைச்சரா தான் செய்ய முடிஞ்ச வேலை எல்லாத்தையும் செஞ்சு மக்கள் மத்தியில பேர் வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட ராப்பகலா வேலை செய்யறாராம். அதோட ஒரு பகுதி தான் புதிய தொழில் கொள்கை வெளியீடாம். 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு புதிய தொழில் கொள்கை மூலமா யூத் வாக்கு வங்கியை டார்கெட் பண்ணியிருக்காரு எடப்பாடியாரு.
சென்னையில் என் தலைமையில் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற தொழிலதிபர்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற தொழிலதிபர்கள் அழைத்து தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி 304 தொழில் வந்தது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. கிட்டத்தட்ட 3,00,500 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து 27% தொழில் இன்றைக்கு துவங்கப்பட்டுகிறது. அதன் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு நேரடியாக 5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். மறைமுகமாக 5 லட்சம் பேர் கிடைக்கும். ஆக 10.5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்னும் நிறைய திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி கொடுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நேற்றைய தினம் கூட இன்றைக்கு பெரிய பெரிய நிறுவனம் சுமார் 28,000 கோடி நேற்றைக்கு முதலீடு ஈர்த்து 68,775 பேர் வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கிறோம். 28,000 கோடி நேற்றைய தினம் 28 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. இவ்வளவு திட்டங்களை நாம செஞ்சாலும் மக்களுக்கு முழுமையாக இந்த செய்தி போய் சேரவில்லை. அந்த செய்தியை அரசுக்கு மக்களுக்கு பாலமாக இருந்து இந்த இளைஞர் பட்டாளங்கள் சிறப்பான இந்த நான் சொன்ன கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் தெரிவித்து,
இன்னும் பல விஷயங்களை சொல்லி நாங்க மறுபடியும் வந்தாதான் இதையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு தொழில்துறையினருக்கு கோடு போட்டு காட்டியிருக்காரு. முதலமைச்சருக்கு ஆதரவா அமைச்சர்களும் ஆங்காங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் எடுபடுமான்னு தான் தெரியல.
சாட்டிஸ்பாக்சன் கொடுத்துருக்காங்க. 10 முறை ஆய்வு செய்திருக்கிறார்கள். கால அவகாசமானது உண்மை. ஆனால் அது நிர்வாக காரணங்களாக இருக்கிறத தவிர அது கால தாமதம் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தடைகளை தாண்டி தாய் தமிழ்நாட்டிலே பெற்று மதுரையிலே உருவாக்கிய பெருமை அம்மாவுடைய அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து சமுதாயத்தினுடைய அனைத்து இயக்க பொதுப்பணியில் ஈடுபட்டிருக்கிற பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் உண்டு. அந்த பெருமையிலே பங்கு பெறாதவர்கள், அந்த சிறப்பிலே பங்கு பெறாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். ஆகவேதான் அவர்கள் திசை திருப்புகிற விதமாக இதை அவர்கள் திரும்ப திரும்ப அதை பேசியதை பேசி குற்றச்சாட்டுகளை இப்போது நான் சொல்லுகிறேன், நிறைந்த இடத்திலிருந்து சொல்லுகிறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை நிச்சயமாக உறுதியாக மதுரையிலே அமைவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் கைகூடி வந்திருக்கிறது. காலம் கணிந்து வந்திருக்கிறது. இது காலத்தின் கட்டாயம்.
பல பேர் பழைய குறை சொல்றாங்க. 100 நாள்ல எங்களுக்கு சரி சாதாரண குறையை தீர்க்க வேண்டியது. 100 நாள் எங்களுக்கு தீர்க்கணும்னா ஒன்னே ஒண்ணு செய்ய முடியுமா நான் கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். கச்சத்தீவை பெட்டியில போடுறோம், தீர்வு காங்க, 100 நாள்ல தீர்வு காங்கிற துணை எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்களே, நான் கேட்கிறேன், நீங்க பறி கொடுத்த தாரைவாறு கொடுத்த கச்சத்தீவை 100 நாள் நீங்க திருப்பி வாங்க முடியுமா? ஏன்னா எட்டாவது கணிக்கு ஆசைப்படுறாங்க. முதலமைச்சரை வந்தா தானே இதெல்லாம் காண போறோம். வருவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தனக்குன்னு ஒரு தனி ட்ராக் போட்டு அதுல போயிட்டு இருக்கிற திமுக எம்பி கனிமொழி தர்மபுரியில பிரச்சாரம் செஞ்சாங்க. பெட்ரோல் டீசல் விலையில தொடங்கி குடிமராமத்து வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் எடப்பாடி அரசை போட்டு வெளுத்து வாங்கினாங்க கனிமொழி.
நான் தலைவர் கலைஞரோட ஆட்சியில் பெண்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அந்த புகையில அப்படிங்கிறதுக்காக வந்து கேஸ் ஸ்டவ் கொடுக்கப்பட்டது. 2 பர்னர் இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ் கொடுக்கப்பட்டது. இன்று மத்திய அரசாங்கம் இந்த சிலிண்டர் விலையை ஏற்றிக்கிட்டே போகிறத பார்த்தா மறுபடியும் எல்லாருமே வந்து விறகடுப்புக்கு போய் அந்த பெண்கள் வந்து அந்த புகையில வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள் அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்க முடியுது. பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா பல பகுதிகளில் விவசாயிகள் வந்து மறுபடியும் மாட்டு வண்டியை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால் இவர்கள் வந்து இந்த ஆட்சியிலே தொடர்ந்து மக்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்தில் பல திட்டங்களை முதல்வர் தொடங்கி வைக்கிறார். ஆனால் திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் நாயகனாக மட்டுமே தமிழக முதல்வர் இருக்காருன்னு கிண்டல் பண்ணினதை உடன்பிறப்புகள் ரொம்பவே ரசிச்சாங்க.
தொடங்கி வைக்கிறாங்கங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாத்துக்குமே நான் தொடர்ந்து சொல்வது போல முதலமைச்சர் அடிக்கல் நாயகன், அடிக்கல் நாட்டுகிறாரே தவிர எதையுமே செய்து முடிப்பதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. எய்ம்ஸே எடுத்துக்கோங்க, மதுரை எய்ம்ஸு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலையே. அதே நேரத்தில் துவங்கிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பல மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் எல்லாம் கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு.
தேர்தல் வந்தாச்சு அப்படின்னாலே அரசியல் கட்சிகள் எல்லாம் நிதி வசூல் செய்யற வேலையில இறங்கிடுவாங்க. இந்த விஷயத்துல வைகோ எப்பவுமே முன்னிலையில இருப்பாருங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சேலம் மண்டல நிதி வசூல் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தனது வழக்கமான பாணியில வீரவசனங்களை பேசி தொண்டர்களை பரவசப்படுத்தினாரு வைகோ.
இவ்வளவு சோதனைகள் ஏற்பட்ட பின்னரும், இவ்வளவு தோல்விகள் ஏற்பட்ட பின்னரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு தொண்டன் கூட அசையவில்லை. இங்கே இருப்பவர்களுக்கு எந்த அபிலாசைகளும் இல்லை. எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றோ, எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றோ, எப்படியாவது ஒரு கவுன்சிலர் ஆகிவிட வேண்டும் என்றோ அபிலாசைகளோ ஆசைகளோ வளர்த்து கொள்ளவில்லை. அதனால் தான் அவர்கள் எவ்வளவு சூழ்நிலையிலும் எது நேரினும் இயக்கத்திலே உறுதியாக இருப்போம் என்று நெஞ்சுறுதியோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட லட்சியவாதிகளை கொண்ட இயக்கமாகத்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. இது முன்னிலும் வலுப்பெறும். இப்பொழுது ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கி வெற்றி பெற்று விடலாம் என்று ஆளுகிற தரப்பு கணக்கு போடுகிறது. அவர்கள் கணக்கு தப்பாக, தவறான கணக்காக முடியும். அவர்கள் எத்தனை கோடி பணத்தை கொட்டினாலும் ஆளுகிற எடப்பாடி பழனிசாமி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அது தோற்பது உறுதி, உறுதி என்பதிலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
நாமக்கல்ல பேட்டி கொடுத்த காம்ரேட் பாலகிருஷ்ணன் வழக்கம் போல மத்திய அரசையும் அதனுடைய பொருளாதார கொள்கைகளையும் போட்டு புரட்டி எடுத்துட்டாரு.
குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து மத்திய அரசாங்கம் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயுனுடைய விலைகளை தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே இருக்குது.
உலகத்தில் வேறு எந்த நாட்டையும் இல்லாத அளவுக்கு பெட்ரோல் டீசலுடைய விலை இந்தியாவில் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு அடிப்படையான காரணம் மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் போடக்கூடிய கலால் வரியை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு இருக்கிறனால தான் ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்றைக்கி 100 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. டீசல் கிட்டத்தட்ட 90 ரூபா 95 ரூபாய்க்கு போயிடுச்சு. சமையல் விலையை பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாதத்தில் 15 நாளில் 2 முறை ஏற்றிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 75 ரூபா ஏற்றுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு 50 ரூபா ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் கொடுக்கப்படுகிற மானியம் சுத்தமாக இல்லைன்னு ஆகிப்போச்சு. இப்போ போன முறை விலை ஏற்றின போது குறைஞ்சபட்ச மானியம் 24 ரூபா போட்டாங்க எல்லாருக்கும் பேங்க்கில். இப்போ 50 ரூபா விலை ஏற்றியாச்சுன்னா மானியமே இல்லைன்னு ஆகிட போகுது. ஆகவே மத்திய சர்க்கார் கொஞ்சம் கூட வந்து கொரோனாவில் அல்லது பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஏழை எளிய மக்களை பற்றி கொஞ்சம் கூட அவங்க கவலைப்படுகிற நிலைமை என்பது மேற்கொள்ளலை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
போன தேர்தலில் பட்ட சூடு போதும் அப்படிங்கிற மாதிரி பேசின பாலகிருஷ்ணன், தமிழகத்தில் மூன்றாவது அணி அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னும், அப்படி ஒரு வேளை அமைஞ்சாலும் அதனால எந்த பயனும் இல்லைன்னு சொன்னாரு.
இல்லை, நாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை முறியடிக்கணுங்கிற நோக்கத்தோடு தமிழ்நாட்டில் திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு தொகுதி உடன்பாடு செஞ்சு தேர்தலில் போட்டியிடுவது என்று நாங்கள் தொடர்ச்சியாக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். நாடாளுமன்ற தேர்தலையும் பணியாற்றினோம். தொகுதி சம்பந்தமான பேச்சுவார்த்தை என்று வருகிற போது எங்களுக்கு பலத்துக்கு ஏற்ப உரிய தொகுதிகளை நாங்கள் திமுக வற்புறுத்தலான்னு இருக்கிறோம். அது எவ்வளவு தொகுதி என்னங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தையின் போது செய்ய வேண்டிய அம்சங்கள்.
மூன்றாவது இணை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் ஏதாவது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்களா?
இல்லை, மூன்றாவது அணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி அமையிறதுனாலையும் ஒன்றும் பெரிய மாற்றம் ஒன்றும் நடக்காது. ஆனால் யாராவது 4 பேர் மூணாவது அணி அமைஞ்சாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம போய் அதை போய் தடுக்கவா முடியும்? எனவே பிரதானமாக அதிமுக பாஜக கூட்டணி, அதை எதிர்த்து தமிழ்நாட்டில் களங்காணுவதற்கு திமுக, மார்க்சிஸ்ட், சிபிஐ, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் சேர்ந்த ஒரு அணி என்பது பிரதானமான அணியாக இருக்கும். போட்டி என்பது இந்த பிரதானமான அணிகளுக்குள்ளதான் இருக்குண்ணா. வேறு பல பேர் நிற்கலாம் களத்தில் வந்து மூணாவது அணி, நாலாவது அணி, அஞ்சாவது அணின்னு விரிவுபடுத்திட்டே போகலாம். நம்ம போய் யாரையும் நீங்கள் ஏன் நிற்கிறீங்கன்னு சொல்ல முடியாது இல்லை. ஆனால் பிரதானமான போட்டி யாருக்குள்ள இருக்குன்னா இவங்களுக்குள்ள இருக்கும். நிச்சயமா திமுக தலைமையில் இருக்கிற அணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்துல அதிமுக திமுகவினர் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் வந்ததை பார்த்தா இன்னும் தேர்தலுக்குள்ள என்னென்ன நடக்குமோங்கிற கவலையும் வந்துருச்சு.
இதுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்க இருப்பாங்க. அதனால உங்களை தேடி வருவாங்க. தயவு செய்து எந்திரிச்சிட வேண்டாம், சரிங்களா? இங்க மேல வந்து எல்லாம் பெரிய ஆளுங்க இருக்கிறாங்க. உங்களை தேடி உங்க கையில வந்து கொடுப்பாங்க. தயவு செய்து யாரும் என்ன பண்ண வேண்டாம்.
காலமாக மக்களுக்கு கொடுக்காமல் பல வழிகளில் நாங்கள் முயற்சித்ததன் விளைவாக இப்போது அரசு வழங்கியிருக்கிறது. அந்த நிகழ்விற்கு சட்டமன்ற உறுப்பினரும் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களும் முறையாக அழைக்கப்பட்டிருந்தோம் மாவட்ட ஆட்சியரால். ஆனால் இங்கு கூட்டத்தில் அத்துமீறி அதிமுகவில் எந்த மக்கள் பிரதிநிதியாக இல்லாதவர்களும் நுழைந்து அதிமுக விழாவாக அந்த அரசு விழாவை நடத்துவதற்கு முயற்சித்தார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அரசுடைய பணம். அரசு பணம் என்பது மக்களுடைய வரி பணம். அந்த மக்கள் வரி பணத்தில் மக்களுக்கு வழங்கும் திட்டத்தை அரசு விழாவாகத்தான் நடத்த முடியும், அதிமுக விழாவாக நடத்த முடியாது என்று எதிர்ப்பை தெரிவித்து அவ்வண்ணமே அரசு விழாவாக நடத்த வலியுறுத்தினோம்.
இல்லை, கூட்டத்துக்குள்ள ஒரு வாக்குவாதம், ஒரு தள்ளுமுள்ளு நாங்க பார்த்தோமே.
ஒன்றுமே நடக்கல. அவர் நாங்கள் சேர்ந்து கொடுக்கணும்னு கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
இல்லை, திமுக எம்எல்ஏ சொல்றாரு அதிமுகவினர் தான் கலகம் பண்றாங்க, நாங்க ஒண்ணுமே பண்ணல.
இல்லை, அப்படி ஒன்றுமே கிடையாது.
எம்எல்ஏ சொல்லியிருக்காரு சார்.
எம்எல்ஏ சொல்லுவார், அவர் வந்து எப்படியாவது தேர்தல் நெருங்குற நேரம் ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறார். அப்படி ஒன்றும் நடக்காது. அவர் நினைக்கிறது ஒன்றுமே நடக்காது.
மதுரையில் செய்தியாளர்கள்கிட்ட பேசின பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் முருகன், பிரதமர் உள்ளிட்ட பல பாரதிய ஜனதா தலைவர்கள் அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு வரப்போறதா சொன்னாரு. அப்போ சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா உறுப்பினர்களோட எண்ணிக்கை இரட்டை இலக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற தன்னோட ஆசையை சொன்னாரு. இரட்டை உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இரட்டை இலக்கில்னு வாய் தவறி சொல்லிட்டாரான்னு தெரியல. மதுரையில முருகனை போய் செல்லூர் ராஜு பார்த்தாரு. இது ஏன் எதுக்குன்னு ஏதாவது கிளம்புறதுக்குள்ள நாமளே சொல்லிடுவோம்னு சும்மா நட்பு ரீதியில முருகனை சந்திச்சதா விளக்கம் கொடுத்தாரு. தமிழக அரசு வெற்றி நடை போடும் அரசு இல்லை, தள்ளாடும் அரசாகத்தான் இருக்குன்னு ரொம்ப காட்டமா விமர்சனம் செஞ்சாரு டிடிவி தினகரன்.
இதை மாதிரி விளம்பரம் ஒரு அரசாங்கம் கொடுக்கறதுக்கு பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் அண்ணாவுடைய எழுத்துக்கள் நம்ம ஊரில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு அரசாங்கம் மக்கள் வரி பணத்தில் இது மாதிரி விளம்பரம் கொடுக்கறதுலேருந்து அந்த அரசாங்கத்தோட திட்டங்கள் எதுவும் மக்களுக்கு சேரலை. அதனால தான் அவங்க அதை செஞ்சோம் அதை செஞ்சேன்னு கொடுக்கறதுலேருந்து அந்த அரசாங்கம் போனி ஆகாது.
அப்படிங்கிறது தெரிய வருது தம்பின்னு அவர் சொல்லியிருக்காரு. வேணா நான் எடுத்து அனுப்புகிறேன், உங்கள் நம்பர் கொடுங்க. இதை நானாக சொல்லலை. அதனால் இந்த வெற்று தள்ளாடுகிற அரசாங்கம் கொடுக்கின்ற விளம்பரங்களெல்லாம் நீங்கள், இது தள்ளாடுற அரசாங்கம், புரியுதா? அது வெற்றி நட போடலை. நான் தான் சொன்னல, திரும்ப இடுப்பு ஒடிஞ்சது, இஞ்சி தின்னது, அந்த அரசாங்கம் அது, புரியுதா?
பரதன்னு சொல்லிக்கிற ஓ பன்னீர்செல்வம் ராவணன் கிட்ட போய் சேர்ந்துட்டதா சொன்ன டிடிவி அப்படி சேரலைன்னா பிப்ரவரியில மறுபடியும் பரதன் ஆகியிருக்கலாம் அப்படின்னும் பொடி வச்சு பேசினாரு.
பரதன் திரும்பவும் அம்மா மரணத்துக்கு அப்புறம் கொடுக்கப்பட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு அப்படியே அமைதியாக இருந்தாருன்னா அந்த பிப்ரவரி 15ஆம் தேதி 14ஆம் தேதி திரும்பவும் பரதன் ஆகியிருக்கலாம். ஆனால் அவர் ராவணனோட போய் சேர்ந்துட்டார். அதான் பிரச்சனையே அவருக்கு. அவருக்கும் பிரச்சனை, நாட்டுக்கும் பிரச்சனை வந்துட்டது.
யார் ராவணன் சொல்றீங்க?
இல்ல பரதன் இப்ப ராவணன் நீங்க திமுக சொல்றீங்களா பாஜக தலைமையை சொல்றீங்களா?
யார சொல்றீங்க?
அவர் எங்கே போய் சேர்ந்துருக்காரோ, எங்கே போய் இப்போ பதவியில் இருக்காரோ அந்த இடத்த தானே சொல்லுவோம்.
இல்ல, அப்ப பதவி நீக்கப்பட்டப்ப யார் கூட சேர்ந்தார்? அந்த முதலமைச்சர் வந்து நீக்கப்பட்டார்ல, அந்த காலத்துல யார் கூட சேர்ந்தார்?
ஆமாம், அதான் அவர் குருமூர்த்தியே சொல்லியிருக்காரு. என்னுடைய அட்வைஸ் கேட்டார், போய் அம்மா இதில் போய் அவர் தான் அவருக்கு அட்வைசர், அவர் தானே திரு குருமூர்த்தி தானே, அவர் சொல்லி போயிருக்காரு. இப்போ பாவம், இப்போ குருமூர்த்தி இல்லை, யாரும் காப்பாற்ற முடியாத மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிறதா தான் எனக்கு தகவல்.
ஸ்லீப்பர் செல்லுனா என்ன அப்படிங்கிறதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்தாரு டிடிவி.
இல்ல, ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க, நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க இது வரையும்.
நான் எத்தனை முறை திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், அதே ஸ்லீப்பர் செல்லாம் எம்எல்ஏ ஒண்டி தானா, எம்பி தான் ஸ்லீப்பர் செல்லு. நீங்கள் நினச்சா அது உங்கள் தப்பு. அன்றைக்கி வந்தார் தட்சிணாமூர்த்தி காரை எடுத்துகிட்டு எங்கள் சித்தியை வரவேற்க, அது அவர் ஸ்லீப்பர் செல். அன்றைக்கி அங்கே நின்று வரவேற்பு கொடுத்தாரு சம்மங்கி ஃபஸ்ட்டு பாயிண்டில், அவர் ஸ்லீப்பர் ஒன்றிய கவுன்சிலர். இவர் வந்து மாவட்ட துணைச்சாளர் இருந்தவர். இதை மாதிரி நீங்கள் சொல்கிற ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அம்மாவுடைய கட்சியை அதிமுக மீட்டெடுப்பதற்காக எங்களுக்காக நல்ல உள்ளத்தோடு அங்கே இருப்பாங்க, அவங்க தான்.
8 வழி 10 வழி சாலை கொண்டு வர அதிமுக அரசு துடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு சொன்னாங்க கனிமொழி. அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செஞ்ச கனிமொழி வழக்கம் போல அதிமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க.